Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பீர்கள் என்று நான் விசுவாசிக்கிறேன். இன்றைக்கும் கூட ஒரு அழகான மோட்டிவேஷனல் வேர்ஸ் மூலம் அவங்க எல்லாரையுமே சந்திப்பதில் எனக்கு மிகுந்த சந்தோஷம். ரோமர் பனிரெண்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள், உபத்திரவத்திலே பொறுமையாயிருங்கள், ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருங்கள். பிரியமானவர்களே, நம்பிக்கையிலே நாம் எப்படி இருக்க வேண்டுமா? சந்தோஷமாக இருக்க வேண்டுமா? என்ன நம்பிக்கை? நமக்கு இந்த காரியம் வாய்க்கும் என்று சொல்லி நாம் கர்த்தர் மேல் ஒரு நம்பிக்கை வைத்திருக்கிறோம் அல்லவா? அந்த நம்பிக்கையிலே நாம் சந்தோஷமா இருக்க வேண்டுமாம். கர்த்தருடைய வேலை வரும் பொழுது கர்த்தர் இந்த காரியத்தை வாய்க்க செய்வார் என்று சொல்லி இஸ்ரவேல் ஜனங்களைப் போல முறுமுறுக்காமல் நாம் என்ன செய்ய வேண்டும்? நம்பிக்கையாக சந்தோஷமாக அவருக்காக காத்திருக்க வேண்டும். அநேகர் உங்களிடம் வந்து இந்த காரியம் இன்னும் உங்களுக்கு வாய்க்கவில்லையா, உங்களுக்கு இன்னும் ப்ரொமோஷன் கிடைக்கலையா, உங்களுக்கு இன்னும் வேலை கிடைக்கவில்லையா, இன்னும் குழந்தை பாக்கியம் வரவில்லையா, இன்னும் திருமணம் நடக்கவில்லையா என்று சொல்லி உங்களை நோக்கி வருகின்ற கேள்விகளை நீங்க எப்படி எதிர்கொள்ள வேண்டும்? தைரியமாகவும் சந்தோஷமாகவும் எதிர்கொள்ள வேண்டும். ஏன் என்று சொன்னால், நாம் நம்மளுடைய நம்பிக்கையை நம்ம யார் மேல வைத்திருக்கிறோம்? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் வைத்திருக்கிறோம். அவரை நம்புகிறவர்கள் ஒரு காலமும் ஒரு போதும் வெட்கப்பட்டு போவதில்லை. ஆகையினாலதான் தேவன் இந்த வார்த்தைகளை சொல்லுகிறார், நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள். ஒரு சிறிய பிள்ளை அவங்க அப்பா கிட்ட எனக்கு வரும் பொழுது இந்த பண்ணை வாங்கிட்டு வாங்க, இந்த தின்பண்டம் வாங்கிட்டு வாங்க என்று சொல்லி அந்த தகப்பனுக்காக காத்திருக்கும் பொழுது அது எவ்வளவு சந்தோஷமாக காத்திருக்கும் அல்லவா? அப்பா இப்ப வந்துருவாங்க, இப்ப வந்துருவாங்க, இப்ப வந்துருவாங்க என்று சொல்லி அது சந்தோஷத்தோடு காத்திருக்கும். அதே போலதான் நாமும் நம் கர்த்தராகிய இயேசுவின் மேல வைத்திருக்கிற நம்பிக்கையில நம்ம சந்தோஷமாக இருக்க அழைக்கப்படுகிறோம். பிரியமானவர்களை, இன்னும் உபத்திரவத்திலே பொறுமையாக இருக்க வேண்டுமாம். நமக்கு ஏ நேரிடுகிற அநேக உபத்திரவங்கள் நிமித்தமாக நம்ம என்ன செஞ்சிருந்தோம்? நம்மளுடைய வேதனையின் வெளிப்பாடுகளை நாம் காண்பித்து விடுகிறோம். அந்த அதிருப்தியை நாம் நினைத்ததை போல நடக்காததுனால நம்மளுடைய வேதனையின் வெளிப்பாடுகள் கோபமாக, இன்னும் கூட அந்த விரக்தியாக என்ன செஞ்சிருது, வெளிப்பட்டு விடுகிறது. நாம் அப்படி செய்யாமல் நம்முடைய உபத்திரவத்திலே மிகவும் பொறுமையாக இருக்க அழைக்கப்படுகிறோம். பிரியமானவர்களே, அன்றைக்கும் இயேசு கிறிஸ்து என்ன சொன்னார்? நீங்கள் ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருக்கும்படியாக சீஷர்களிடத்திலே சொன்னார். ஒரு மணி நேரமாக என்னோடு கூட சேர்ந்து உங்களால் ஜெபிக்க முடியாதா? ஆவி உற்சாகம் உள்ளதுதான், ஆனாலும் சரீரமும் பலவீனம் உள்ளது என்று சொன்னார். பிரியமானவர்களே, இன்றைக்கும் ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருப்பதற்கு அநேக தடைகள் இருக்கிறது. அதில் முக்கியமான ஒன்று இந்த செல்போன். நீங்க ஜெபிக்கிறீங்க அப்படி என்று சொன்னால் இந்த போனை ஒண்ணு சுவிட்ச் ஆஃப் பண்ணி போட்டுருங்க, இல்லைன்னா சைலண்ட்ல போட்டுருங்க, இல்லைன்னா பக்கத்து ரூம்ல வச்சுட்டு நீங்க இன்னொரு ரூம்ல வந்து அந்த அறையை பூட்டி நீங்க என்ன செய்யணும், அந்த அந்தரங்கத்தில் இருக்கிற அந்தரங்கத்தில் நீங்கள் ஜெபிக்கும் பொழுது தேவன் உங்களுக்கு வெளியரங்கமான பதில் என்ன செய்வார், உங்களுக்காக தருவார்.
பிரியமானவர்களே, நாம் ஜெபத்திலே உறுதியாயிருக்க வேண்டும். இடை விடாமல் ஜெபம் பண்ண வேண்டும். அன்றைக்கும் இப்படிதான் தானியேல் அந்தி சந்தி மத்தியான வேளைகளும் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார். பிரியமானவர்களை, எப்பொழுதும் வீட்டுல என்ன செஞ்சுட்டே இருக்கணும்? கர்த்தரை ஆராதிச்சுக்கிட்டே இருக்கணும். நமக்கு கிடைக்கிற ஃப்ரீ டைம்ல நீங்க சமையல் செஞ்சு கொண்டிருந்தாலும் சரி, இன்னும் உங்களோட கொஞ்சம் கொஞ்சம் நீங்க ஓய்வெடுக்கிற சிறிய சிறிய நேரங்களில கூட நம்ம கர்த்தரை என்ன செய்யலாம்? துதித்து கொண்டே இருக்கலாம். எப்பொழுதும் இருதயத்துல ஆண்டவரோடு என்ன செஞ்சுட்டு இருக்கலாம்? பேசிக்கொண்டே இருக்கலாம். அப்பா, நான் இந்த காரியத்தை செய்ய போகிறேன், என்னை வாய்க்க செய்யுங்க, எனக்கு ஞானம் தாங்க அப்படின்னு சொல்லி அவரோடு நாம் எப்பொழுதும் என்ன செஞ்சுட்டே இருக்கலாம்? பேசிக்கொண்டே இருக்கலாம். பிரியமானவர்களே, அவரோ அவரில் நாம் என்ன செய்யணும்? நிலைத்திருக்க வேண்டும். அவரில் தரித்திருக்க வேண்டும். இந்த உலகத்தின் காரியங்களை நம்ம என்ன செய்ய, உலகத்திற்குள்ளாக கடந்து போகும் பொழுது கூட கர்த்தரோடு தான் நம்ம என்ன செய்யணும்? கடந்து போக வேண்டும். இந்த உலகத்தின் காரியங்களை பார்த்து நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது? நிலை தடுமாறி விடக்கூடாது. பிரியமானவர்களே, ஆகையினால நம்பிக்கையிலே சந்தோஷமாக இருக்கிறதற்காகவும் உபத்திரவத்திலே பொறுமையாக இருப்பதற்காகவும் இன்னும் கூட ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருக்கிறதற்காகவும் தேவன் இன்று நம்மளை நினைப்பூட்டுகிறார். அவர் நமக்கு இதை இதை செய்வதற்கான பலனையும் கிருபையும் கர்த்தர் நமக்கு தருவாராக. என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கலாமா? அன்பின் தகப்பனே, நீர் பேசின நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. அப்பா, நாங்கள் ஜெபத்திலே தரித்திருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. தடைகளாக இருக்கிற காரியங்களை எடுத்து போடுங்க சுவாமி. அப்பா, எங்களுடைய உபத்திரவங்களை நாங்கள் பொறுமையாக இருக்க உதவி செய்யுங்க. எங்களுடைய பொறுமைகளை காத்துக்கொள்ள உதவி செய்யுங்க ஏசப்பா. உம்மேல் வைத்திருக்கிற நம்பிக்கையை நாங்கள் சந்தோஷமா இருக்க உதவி செய்யுங்க ஏசப்பா. எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள் என்று நான் உங்களுக்கு மறுபடியும் சொல்லுகிறேன் என்று சொன்னீரே சுவாமி. மன மகிழ்ச்சி நல்ல ஔஷதம் என்று சொல்லியிருக்கிறீங்களே ராஜா. உமக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்பட்டு போவதே இல்லை என்று உம்முடைய வேதம் சொல்லுகிறது ராஜா. அப்பா, நான் நாங்கள் இந்த ஜெபங்களிலே நாங்கள் ஏறெடுக்கிற ஜெபத்திலே நாங்கள் தரித்திருக்க எங்களுக்கு நீங்கள் உதவி செய்யுங்க ஏசப்பா. எங்களை ஜெபிக்க விடாமல் தடுக்கிற எங்களுடைய காரியங்கள், பாவங்கள், முக்கியமாக இந்த செல்போன் கர்த்தாவே, இவை எல்லாவற்றிலும் இருந்து எங்களை விலக்கி மறைத்து காத்து எங்களுக்கு ஜெப ஆவியை ஊற்றுங்க சுவாமி. உம்மோடு அதிக நேரம் இருந்து ஜெபிக்க ஜெபித்து நன்மைகளை கேட்டு பெற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. எல்லாரும் இந்த கரத்துல அர்ப்பணிக்கிறோம். எல்லா திருமண தடைகளும் கர்த்தாவே, குழந்தை பாக்கியங்களும் ஆண்டவரே சப்பா, ஆண்டவரே குழந்தை இல்லாத நிலைமைகளும் மாறுவதாக ராஜா. ஆண்டவரே வேலை வாய்ப்புகள் கிடைப்பதாகப்பா. அடைக்கப்பட்ட வாசல்கள் திறக்கப்படுவதாக. எங்களுக்கான ஒரு பந்தியை தேவன் ஆயத்தப்படுத்துவீராக ராஜா. சத்துருக்களுக்கு முன்பாக சப்பா எங்களுக்கான ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி எங்கள் தலைகளை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுவீராக. எங்களுடைய பாத்திரம் நிரம்பி வழிவதாக. உம்மை நம்புகிறவர்கள் ஒரு காலமும் வெட்கப்பட்டு போவதே இல்லை சுவாமி. இந்த வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொருத்தரையும் சாட்சிகளாக எழுப்புவீராக. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் நமக்கு இந்த வார்த்தையோடு நம்மளோடு பேசியிருக்கிறார் அல்லவா? இந்த வார்த்தைகளை தேவன் நமக்கு ஆசீர்வதித்து தருவாராக. இந்த உபத்திரவத்திலே பொறுமையாகவும் கர்த்தர் மேல் வைத்திருக்கிற நம்பிக்கையிலே சந்தோஷமாகவும் ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருக்கவும் நாம் இன்றைக்கு அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆகையினால் இந்த காரியங்களை தொடர்ந்து செய்வ செய்வதற்கு தேவன் அவருடைய பலனை நமக்கு தருவாராக. இன்னும் ஒரு அழகான மோட்டிவேஷனல் வேர்ஸ் மூலமா நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். இந்த மோட்டிவேஷனல் வேர்சஸ் எல்லாம் உங்களுக்கு பிரயோஜனமா இருந்துச்சுன்னா நீங்க அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்க அப்படி ஷேர் பண்றது மூலமாக நீங்களும் என்னோடு கூட சேர்ந்து இந்த ஊழியத்தை செய்கிறீர்கள் என்பதை மறக்க வேண்டாம். Thank you. God bless you.